குருவே சரணம். பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மனசுல துன்பங்கள் மிகுதியா இருக்கும். புத்தி யோசனைகள் கவனத்தடுமாற்றம் வரும். மாமன் மச்சான் சொந்த பந்தங்கள் கூட ஒரு பிரிவினை போக்கு வரும். இல்லத்தரசியார் கூட ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தர்க்கங்கள் வரும். கவனமா இருங்க. ஹார்ட்வேர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் போடுறதுல ஒரு சின்ன கவனத்தடுமாற்றங்கள் வரும். எச்சரிக்கையா இருங்க. வண்டி வாகனம் ஓட்டுறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய ஓட்ட வண்டி வாகனம் ஓட்டுறதுல ஒரு கவன தடுமாற்றங்கள் வரும். எச்சரிக்கையா இருங்க. எவ்வளவுதான் இன்னைக்கு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை இந்த பிரப இந்த பிரபஞ்ச சக்தி உங்களை இன்னைக்கு காத்து நிற்கும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்க சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.